நான் திருவண்ணாமலை மாவட்டம் வடமாத்தூர் கிராமம். நான் வெள்ளரி பிஞ்சு மகா அக்ரோவுக்கு வெள்ளரி பிஞ்சு போட்டிருக்கேன் ஒரு நாலஞ்சு வருஷமாக. இஸ்ரேல் கெமிக்கல் லிமிட்டட்லேருந்து எங்களுக்கு டெமோ கொடுத்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உரம் எல்லாமே கொடுத்தாங்க. அதை பயன்படுத்தி வந்தோம். ஐம்பது சென்ட்டு நான் பயிர் வச்சேன். ஸ்டார்டிங்கில் பாலிசல்பேட் இருபத்தஞ்சி கிலோவும் டிஏபி ஒரு மூட்டை ஐம்பது கிலோவும் நான் இதுக்கு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் வந்து இருபது நாளைக்கு கழிச்சு பொட்டாசியம் Potassium plus இது வந்து ஒரு அஞ்சு கிலோ மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அஞ்சு கிலோ, ரெண்டுத்தையும் அஞ்சு அஞ்சு கிலோ விட்டோம். இது வந்து பன்னெண்டு ஜீரோ ஆறு இருபத்தி ரெண்டு இது வந்து அஞ்சு கிலோ மூணு நாளைக்கு ஒரு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக அஞ்சு அஞ்சு கிலோ விட்டோம். பூ வர ஸ்டேஜில் பூஸ்ட் இது வந்து ஒரு டேங்க்குக்கு நூறு கிராம் பவுட்ரு போட்டு ஸ்ப்ரே பண்ணோம். அதேமாதிரி இது காய் வர ஸ்டேஜில் பீக்கான் வந்து நூறு கிராம் ஒரு டேங்க்குக்கு நூறு கிராம் போட்டு ஸ்ப்ரே பண்ணோம் சார். இது யூஸ் பண்ணதுனால எனக்கு நல்லா போன வாட்டி நட்டதை விட இந்த வாட்டி ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ஈல்டு இருக்குது. காயின் டன்னேஜும் அதிகமாக வந்துட்டுருக்கு. முப்பது இது ஐம்பது சென்ட்டு நான் போட்டிருக்கேன், பக்கத்துலேயும் ஐம்பது சென்ட்டு போட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க மெட்டீரியல் வந்து கம்பெனிலேருந்து கொடுக்குற மெட்டீரியலுக்கும் இதுக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது நாற்பது நாள் நாற்பது நாள் மினிமம் நாற்பது நாள் வரும். இது நாற்பத்தஞ்சு நாள் எனக்கு வந்திருக்கு ஈல்டு. நல்லா பூ பிஞ்சு நல்லா அதிகமாக இருக்குது, காயும் அதிகமாக வருது. கோணக்காய் எதுவும் இல்லை, சீயன் காயெல்லாம் இல்லை.